श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு. நிர்வృத்தராட்சசச்சமூ மிருகயா விஹாரோ ரங்கேஸ்வரः ச கலு ராகவவம்சகோப்தா வம்சக்ரமாத் உபநதம் பதமாததானோ மான்யம் புனஸ்த்வயி பதம் நிததே ஸ்வகீயம். பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, ராகவ வம்ச ரகுவம்சத்தை கோப்தா காப்பாற்றுகின்றவராயிருக்கிறவரும் நிர்வృத்த நிறைவேறியிருக்கின்ற ராட்சச ராட்சசர்களுடைய சமு சேனையிலே மிருகயா வேட்டையாடுகிறதாகிற விஹாரஹா விளையாட்டை உடைத்தானவருமான சஹ அந்த ரங்கேஸ்வரஹா ஸ்ரீ ரங்கநாதனானவர் வம்சக்கிரமாத்து வம்ச பரம்பரையினாலே உபநதம் வந்திருக்கின்ற பதம் பட்டத்தை ஆததானஹா வாங்கிக் கொண்டவராய்க்கொண்டு புனகா மறுபடியும் மான்யம் கொண்டாடத் தகுந்ததான ஸ்வகீயம் தன்னுடையதான பதம் திருவடியை பட்டத்தை துவயி உன்னிடத்தில் நிததே கலு கலு வைத்தார் என்பது பிரசித்தம் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். ஏன்னா இந்த ஸ்லோகத்தில் தான் பாதுகையானவள் பெருமாளை போய் சேர்றா. ராமனா அவதாரம் பண்ணி ராட்சசர்களையெல்லாம் கொன்று திரும்பி வந்து பரம்பரையாக தனக்கு வந்த பட்டத்தை தான் ஏத்துண்டு தன்னுடைய திருவடின்ற பட்டத்தை பாதுகைக்கு கொடுத்தார் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகம் இது. இதுக்குள்ள சின்ன சின்னதாக நிறைய விஷயம் இருக்குது. என்னென்னா, பட்டத்தை தான் ஏத்துண்டு அப்படின்னு சொல்லாமல் பட்டத்தை தான் வாங்கி கொண்டவராய் அப்படின்னு சா சுவாமி சாய்ச்சிருக்கார். அதாவது பட்டத்தை அவர் ஏற்றுக்கிறார், ஆனால் அதுக்கு சுவாமி உபயோகப்படுத்திருக்கிற பதம் என்ன அப்படின்னா பட்டத்தை வாங்கி கொண்டவராய் அப்படின்னு சா சுவாமி சாய்ச்சிருக்கார். ஆததானஹா அப்படின்னு. அதாவது இதை ஒன்றத்தை கொடுத்துட்டு பெருமாள் ஒன்றத்தை வாங்கிண்டார் அப்படின்னு. என்ன என்ன கொடுத்தார் அப்படின்னா தன்னுடைய பதத்தை திருவடி பதத்தை பாதுகைக்கு கொடுத்துட்டு அந்த பரம்பரையாக வந் வந்த அந்த ரகுவம்சம்ன்ற அந்த பட்டத்தை தான் ஏத்துண்டாராம். அதாவது அவர் கொடுத்தது பெரிய விஷயம், வாங்கின்றது சின்ன விஷயம். இது வந்து பெருமாளோட காருண்யத்தை சொல்கிற விஷயமா அமைஞ்சிருக்கு. நம்ம பெருமாளுக்கு சின்னதாக ஒன்று தானே சமர்ப்பிச்சா கூட அது அவ்வளோ சந்தோஷத்தோட பெருமாள் ஏற்றுட்டு பெரிய பலனை நமக்கு கொடுக்குறாரு இல்லையா? அந்த மாதிரி பாதுகையோட பக்திக்கு பெருமாளானவர் அந்த சின்ன விஷயமான அந்த ரகுவம்ச பரம்பரையில் வந்த அந்த ராஜ்யம் அப்படிங்கிற சின்ன விஷயத்தை தான் ஏத்துண்டு தன்னோட திருவடின்ற பெரிய பட்டத்தை கொடுத்துருக்கார். பதம் அப்படின்ற சொல் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். திருவடியை குறிக்கிற பதமாகவும் அமையிறது, பட்டத்தை குறிக்கிற பதமாகவும் அமையிறது அப்படின்னு. ஆக இந்த ஸ்லோகத்தில் சுவாமி சாய்க்கிறது என்னன்னா, சின்னதான அந்த இக்ஷ்வாகு பரம்பரையை தான் ஏத்துண்டு தன்னுடைய திருவடின்ற பதத்தை பாதுகைக்கு கொடுத்தார் அப்படின்னு. இதில் இன்னொரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, போன ஸ்லோகம் வரைக்கும் கூட ராமன்னு தான் சொல்லிட்டு வந்தார் அவர். ஆனால் இந்த ஸ்லோகத்தில் பார்த்தோம்னா ரங்கேஸ்வரஹா, ரங்கநாதன்னு சொல்லியிருக்கார். ஏன்னா பாதுகை இல்லாமல் இருந்தப்ப அவர் வெறும் பெருமாள், பாதுகையோடு சேர்ந்த உடனே அவர் பெரிய பெருமாள் ஆயிடுறார். ஏன்னா சம்பிரதாயத்தில் வந்து பெருமாள்னு சொன்னால் அது ராமன், பெரிய பெருமாள்னு சொன்னால் அது ரங்கநாதன். பாதுகை இல்லாமல் போன ஸ்லோகம் வரைக்கும் அவர் கூட பாதுகை இல்லை, அதனால அவரை பெருமாள்னே சொல்லிட்டு வந்தார், அதாவது ராமன்னே சொல்லிட்டு வந்தார். எப்போ இந்த ஸ்லோகத்தில் பாதுகையும் ராமனும் ஒன்னா இணைஞ்சாச்சோ உடனே அவரை வெறும் பெருமாள்னு சொல்லலை, பெரிய பெருமாள் ரங்கேஸ்வரஹா அப்படின்ற ரங்கநாதன் அப்படிங்கிறார். இது வந்து பாதுகா சஹஸ்ரத்தில் ஐ மீன் சாரி வால்மீகி ராமாயணத்தில் வரும்போது பாதுகேதே து ராமஸ்ய கிரஹீத்வா பரதஸ்வயம் சரணாபியாம் நரேந்திரஸ்ய யோஜயாமாச தர்மவித்து அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் தான் தர்மவித்து, தர்மவானான பரதனானவர் ராமருடைய பாதுகைகளை தானே கொண்டு வந்து பெருமாளோட திருவடியில சமர்ப்பிச்சார் அப்படின்னு சொல்ற ஸ்லோகம். ஸோ பாதுகைக்கான ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் இது. பெருமாளோட பாதுகையானவள் இணைஞ்ச ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகத்துல பெருமாளோட காருண்யத்தையும் காட்டுறார். அதே சமயத்துல பாதுகையோட இணைஞ்சதுனால பெருமாளுக்கு பெரிய பெருமாள்னு பட்டம் வருதுன்றதையும் காட்டுறார். இப்படி சின்ன சின்னதாக நிறைய விஷயங்களை இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி நமக்கு புரிய வைக்கிறார். இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பெருமாளானவர் ஒரு தான் பரம்பரையாக வச்சுட்டு இருக்கிற ஒரு பட்டம், இக்ஷ்வாகு வம்சத்தில் இருக்கக்கூடிய பரம்பரையாக வந்த பட்டத்தை தான் ஏத்துண்டு தன்னுடைய பதத்தை பாதுகைக்கு கொடுத்தார் அப்படிங்கிறதுக்கான ஒரு சுவாபதேசம் மாதிரி பார்த்தோம்னா, பதம்ன்ற சொல்லுக்கு இன்னொரு அர்த்தம் கூட உண்டு. என்னன்னா பதம்னா வார்த்தைகள், சொற்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. இந்த பதத்தை இந்த இடத்துல சொன்னார், அந்த பதத்தை அந்த இடத்துல சொன்னார்னா அது அந்த இடத்துல நம்ம பதம்னு சொல்றத வந்து என்ன சொல்றோம்னா ஒரு வார்த்தை, ஒரு சொல் அப்படின்றோம். ஆக அதே மாதிரி ஆழ்வாரோட ஈரப்பதங்களை எடுத்துண்டு தன்னுடைய பதமான, அதாவது தன்னுடைய இடமான வைகுண்டத்தை ஆழ்வார்க்கு கொடுத்தார். பாதுகையோட பதத்தை நம்பி அவளோட ஆட்சிக்குட்பட்டவா எல்லாருக்கும் பெருமாள் சாந்தானிக லோகம் கொடுத்தார். நம்ம முன்னாடி ஸ்லோகத்துல பார்த்துருக்கோம். பாதுகைக்கு மட்டும் தன்னோட பதத்தை கொடுக்கல, பாதுகையை நம்பி பாதுகையோட ஆட்சிக்குட்பட்டவா எல்லாருக்குமே பெருமாள் சாந்தானிக லோகம் கொடுத்தார். அதே மாதிரி ஆழ்வாரோட பதத்தை நம்பி, ஆழ்வாரோட பதம்ன்றது திருவாய்மொழி, நாலாயிரமே. இந்த நாலாயிரத்தையும் நம்பி இருக்கிறவாளுக்கு அவரோட ஆழ்வாரோட பதமான சொற்களான இந்த நாலாயிரத்தையுமே நம்பி இருக்கிறவாளுக்கு அவரோட ஆட்சிக்குட்பட்ட வைகுண்டத்தையும் நிச்சயமா பெருமாள் கொடுப்பார் அப்படிங்கிறதும் நமக்கு இதன் மூலமா புரிய வருது. ஆக பதம்ன்ற ஒரு சொல்லானது வேற வேற விதங்கள்ல அதை நம்ம அனுபவிக்கும் போது ரொம்ப சுவாரஸ்யமான சுவாபதேசமும் நமக்கு இதுல கிடைக்கிறது. ஆக இந்த ஸ்லோகமானது நமக்கு ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். ஏன்னா இவ்வளவு நாள் பிரிஞ்சு இருந்த பாதுகையானவள் இந்த ஸ்லோகத்தின் மூலமா பெருமாளை போய் அடையறா அப்படிங்கிறதுனால இது நமக்கு ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.